Om Sai Namo Namah Shri Sai Namo.
என் அன்பான பிள்ளையே, இப்போ நீ இந்த வார்த்தைகளை கேட்கிறது ஒரு சாதாரண விபத்து கிடையாது. சாய்பாபா உன்னை தேடி உன் வீட்டு வாசல் வரைக்கும் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறார். நீ இப்போ வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன கஷ்டம், எப்ப முடியும், எனக்கு ஏதாவது நல்லது வருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க, அப்படிதானே? அந்த யோசனைக்கு தான் இந்த வார்த்தை வந்திருக்குது. பிள்ளையே, வாய்ப்பு அப்படின்னா நாம் தேடி போறது அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனா சில நேரம் வாய்ப்பே உன்னை தேடி வரும், உன் வீடு தேடி வரும். நீ கதவை திறக்க மட்டும்தான் செய்யணும் என் பிள்ளையே. சாய்பாபா சொல்றது உண்மைதானே? நீ சோர்ந்து உட்கார்ந்த அந்த நாளே நான் உன் வாழ்க்கையை திருப்பத்தை எழுத ஆரம்பிச்சிட்டேன் என் பிள்ளையே. இப்போ வரப்போறது ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு மனிதராக இருக்கலாம், ஒரு அழைப்பாக இருக்கலாம், அல்லது நீ எதிர்பாராத ஒரு கதவை கூட திறக்க வாய்ப்பு இருக்கு என் பிள்ளையே. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, அது உன் வாழ்க்கையை மாற்றும் என் பிள்ளையே. நீ நினைக்கிற மாதிரி எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்காத. அது எப்ப நடக்கணும்னு எனக்கு தெரியும் என் பிள்ளையே. ஏன் தெரியுமா? நீ அந்த வாய்ப்பை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு உன்னை வலுவாக்கணும் என் பிள்ளையே. இப்போ அந்த நேரம் மெதுவாக வந்துகிட்டே இருக்கு என் பிள்ளையே. நீ அடிக்கடி சொல்றது இல்லையா, நான் இன்னும் தயாராக இல்லை, எனக்கு திறமை கம்மி, என்னால முடியுமா அப்படின்னு. சாய்பாபா இப்போ உன் பக்கம் பார்த்து மெதுவாக சிரிச்சுக்கிட்டே சொல்றார், நீ தயாராக இருந்திருந்தா இந்த வாய்ப்பு உன்னை தேடி வந்திருக்காது என் பிள்ளையே என்று. ஆமாம் பிள்ளையே, வாய்ப்பு பரிபூர்ணமானவர்களை தேடாது, வாய்ப்பு நம்பிக்கை வைத்தவர்களை தேடும் என் பிள்ளையே. நீ கடந்த நாட்களில் எவ்வளவு அழுந்திருக்க, எவ்வளவு பொறுத்திருக்க, யாருக்காக யாரெல்லாம் தியாகம் பண்ணிருக்க, அதெல்லாம் வீணா போகவில்லை என் பிள்ளையே. உன் வீட்டு வாசல் முன்னாடி ஒரு நாள் யாரோ கதவை தட்டுவாங்க. அந்த சத்தம் வெறும் கதவு சத்தமாக கிடையாது என் பிள்ளையே. அது உன் விதி தட்டும் சத்தமாகும் என் பிள்ளையே. நீ பயப்படாத. இது உண்மையான அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை நினைச்சுக்கோ என் பிள்ளையே. சாய்பாபா அனுப்புற வாய்ப்பு ஒருபோதும் உன்னை ஏமாத்தாது அப்படின்னு நீ நினைச்சுக்கோ என் பிள்ளையே. நீ ஒரு ஆம் சொன்னா போதும், அதுக்கு புறம் உன் வாழ்க்கை பழைய மாதிரி இருக்காது என் பிள்ளையே. அதை நான் சரி செய்வேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக நம்பிக்கை வை. உனக்காக நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. நீ நினைக்கிற மாதிரி வாய்ப்பு அப்படின்னா பெரிய அறிவிப்பு, பெரிய சத்தம் அப்படி வரும்னு நினைக்காத.
உன் வாழ்க்கையை மாற்ற போற விஷயம் மெதுவாக அமைதியாக உன் வீட்டுக்குள்ளேயே நுழையும் என் பிள்ளையே. அது ஒரு ஃபோன் காலாக இருக்கலாம். நீ ரொம்ப நாளாக பேசாத ஒரு மனிதர் மெசேஜ் பண்ணியிருக்கலாம். அல்லது நீ போக நினைக்காத ஒரு இடத்திற்காக அழைப்பாக கூட இருக்கலாம் என் பிள்ளையே. சில நேரம் நீ சாதாரணம்னு நினைக்கிற விஷயமே அது திருப்பமாக அமையும் என் பிள்ளையே. நீ கவனமாக விட்டுடாத. ஒரு சின்ன வாய்ப்பு மீண்டும் திரும்பி வந்து உன் கதவை தட்டப்போகுது என் பிள்ளையே. அந்த நேரத்துல உன் மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்கும் என் பிள்ளையே, இது சரியா இருக்கும் போல அப்படின்னு. அந்த குரல் ஒரு பயமாக கிடையாது என் பிள்ளையே. அது சாய்பாபாவின் வழிகாட்டுதலாக இருக்கும் என் பிள்ளையே. நீ இதுவரை எனக்கு எதுவும் செட்டில் ஆகல, என் வாழ்க்கை இன்னும் மாதிரியே இப்படியே போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொன்னதே இல்லை என் பிள்ளையே. அதுக்குத்தான் இப்போ இந்த வாய்ப்பு உன் வீடு தேடி வருது என் பிள்ளையே. நீ நினைவுபடுத்திக்கிட்டே இரு, நான் உன்னோடு நேராக வரேன் என் பிள்ளையே. நீ மனசுக்குள்ள கேட்கிற கேள்வி எனக்கு கேக்குது, இதுக்கு என்ன தகுதி, என்னை விட நல்லவங்க இருக்காங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு கேக்குது என் பிள்ளையே. உன் தகுதி உன் சான்றிதழ் கிடையாது என் பிள்ளையே. உன் தகுதி நீ தாங்கிய வழியாக இருக்கும் என் பிள்ளையே. நீ யாருக்கும் சொல்லாம அழுத இரவுகள், நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் காலையில் எழுந்த நாட்கள், உனக்காக இல்லாம மற்றவர்களுக்காக வாழ்ந்த தருணங்கள், அதெல்லாம் சாய்பாபா கணக்கில் வைக்கிறார் என் பிள்ளையே. இந்த வாய்ப்பு உன் பணத்துக்காக கிடையாது, உன் புகழுக்காகவும் கிடையாது, உன் பொறுமைக்காக, உன் உண்மைக்காக இருக்கு என் பிள்ளையே. நீ வாழ்க்கையில பின்னாடி தள்ளப்பட்ட மாதிரி உணர்ந்ததெல்லாம் உன்னை முன்னாடி கொண்டே வருது என் பிள்ளையே. ஒரு விஷயத்தை நினைச்சுக்கோ, சாய்பாபா தாமதம் செய்தார் என்றால் அது தவறாக செய்ய மாட்டார் என் பிள்ளையே. இந்த வாய்ப்பு உன்னை பயமுறுத்தும், ஏனென்றால் அது உன்னை வளர வைக்க போகுது என் பிள்ளையே. நீ தயங்குற அந்த நிமிஷத்துல சாய்பாபா உன் கையை பிடிச்சு சொல்றார், பயப்படாத, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன், நடந்து கொண்டே இருக்கேன் என்று. என் அன்பான பிள்ளையே, நீ அந்த வாய்ப்புக்கு ஒரு சின்ன ஆம் சொன்ன நாட்களே உன் வாழ்க்கையை உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஆரம்பிச்சிரும் என் பிள்ளையே. உடனே வெளியில் தெரியாது, ஆனால் உன் மனசு லேசாகும், உன் நெஞ்சு நிம்மதியாகும் என் பிள்ளையே. நீ ஒரு படி எடுத்து வை, நான் 10 படி உன் பக்கத்தில் வருவேன் என் பிள்ளையே. நீ இதுவரை எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணின நாட்கள் போதும். இப்போ முதல் தடவை வாழ்க்கையை நம்பி விட போற. அந்த நிமிஷம் உன் கண்களில் ஒரு நம்பிக்கை தெரியும். அதே நம்பிக்கையில்தான் இந்த வாய்ப்பு வளர ஆரம்பிக்க போகிறது என் பிள்ளையே.
வாய்ப்பு வந்ததும் பயம் வரும். இந்த கேள்விகள் வருது என்றால் நீ சரியான பாதையில் தான் இருக்கிற என்று அர்த்தம். பயம் இல்லாத இடம் வளர்ச்சி இல்லாத இடமாகும் என் பிள்ளையே. நீ பயப்படும் போது உன் கையை பிடித்துதான் சாய்பாபா வருகிறேன். நீ ஒவ்வொரு தடவையும் கடக்கும்போது உன் உள்ளம் ஒரு புதிய மனிதராக பிறப்பான். என் பிள்ளையே, இந்த வாய்ப்பு உன்னை மட்டும் மாற்றாது, உன் வீட்டு சூழ்நிலையே மாறும். உன் பேச்சு மாறும், உன் பார்வை மாறும். உன் வீடு தேடி வந்த வாய்ப்பு உன் வீட்டுக்கே அமைதி கொண்டு வரும் என் பிள்ளையே. ஒரு நாள் நீ அமைதியாக உட்கார்ந்து நினைப்பாய், நான் இதெல்லாம் கடந்து வந்தேனா அப்படின்னு. ஆமா, நீ கடந்து வந்ததுனாலதான் இப்போ இங்க இருக்கிறாய் என் பிள்ளையே. ஒரு காலத்துல உன்னை சந்தேகமாக பார்த்தவர்கள்லாம் இவனால முடியாது, இவனுக்கு லக்கே கிடையாது என்று அவர்கள் வார்த்தைகள் உன் மனசை காயப்படுத்தினது. ஆனால் நான் சொல்றேன், நான் உன்னை உயர்த்தும் போது அவர்கள் மௌனமாக இருப்பார்கள். நீ பதில் சொல்ல வேண்டாம், உன் முன்னேற்றமே அவர்களுக்கு பதில் சொல்லும் என் பிள்ளையே. என் அன்பான பிள்ளையே, வாய்ப்பு வந்ததும் அதை அலட்சியம் செய்யாத. நான் வாய்ப்பை அனுப்புவேன், அதை வாழ்வாக்குவது உன் பொறுப்பாகும். ஒவ்வொரு நாளும் சின்ன முயற்சி பண்ணு, சின்ன நம்பிக்கை வை. அதே சின்ன நாள் விஷயம்தான் பெரிய வாழ்க்கையாக மாற்றும் என் பிள்ளையே. இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு கேட்கிறையா? அதுக்கப்புறம் நீ உன் கதையை மற்றவர்களுக்கு சொல்வாய். இன்று நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம்தான் நாளை உன் வாழ்க்கையை ஒரு சாட்சியாக மாறும் என் பிள்ளையே. உன் வீடு தேடி வந்த வாய்ப்பு உன்னை உலகம் தேட வைக்கப் போகிறது என் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு, அமைதியாக இரு. நான் உன்னோடு தான் இருப்பேன். சாய்பாபா அருள் உன்னோடு இருக்கட்டும் என் பிள்ளையே. எப்பொழுதும் நான் உன் கையை பிடித்து நடக்க தயாராக இருக்கிறேன். இன்று உன் வீடு தேடி வந்த வாய்ப்பையை நீ அலட்சியம் செய்யாத, ஏற்றுக்கொள்ளு. கண்டிப்பாக அது உன் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும் என் பிள்ளையே. இந்த சாய்பாபாவின் அருள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லு. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்னு கமெண்ட் பண்ணுங்க.